எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நான் என்னென்ன புக்ஸ் எல்லாம் நான் வச்சுட்டுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விரத பூஜா விதானம். இந்த புக்கு கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். எல்லா பண்டிகையோடைய டீட்டெயில்ஸு, என்னென்ன பூஜைக்கு என்னென்ன ரெடி பண்ணிக்கணும், என்ன அஷ்டோத்திரம் படிக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப எலாபரேட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு புக்கு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும் மோஸ்ட்லி, இது இல்லாமல் இருக்காது. பூஜை பண்ணுறவா எல்லா இடத்துலையும் இந்த புக்கு இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே கொடுத்துருப்பா, பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல இந்த ப்ரிலிமினரியாக ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜை எல்லாம் முதல்ல வரும். அடுத்தது என்னென்ன பூஜையோ அதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை, வரலட்சுமி பூஜை, சரஸ்வதி பூஜை, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பூஜை, மகா சிவராத்திரி பூஜை, ராமநவமி, இப்படி எல்லா பூஜையும் என்னென்ன எடுத்து வச்சுக்கணும், என்ன ஸ்லோகம் படிக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருப்பான். இப்போது பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாள். அதனுடைய அஷ்டோத்திரம், அங்க பூஜைன்னு ஒன்று பண்ணணும். அப்புறம் அந்த தூர்வம்னு சொல்லிட்டு இந்த அருகம்புல்லால் பண்ணுற அந்த நாமாவளிகள், அதுக்கப்புறம் தூப தீபம் காட்டும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், இப்படி எல்லாமே அதில் இருக்கும். அதில் கொடுத்துருக்குற அஷ்டோத்திரம், இப்படி எல்லாமே இருக்கும். எல்லா பூஜைக்கும் இருக்கும். மோஸ்ட்லி இதை இதை ஒன்று வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னாலே நம்ம அந்த வருஷம் பூரா என்னென்ன பண்டிகைகள் வருதோ அத்தனையும் நம்ம கவர் பண்ணிடலாம். நவராத்திரி பூஜை இருக்கும், சோமவார விரதம், மா மாதம் அதாவது வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பண்ணுறது, லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி போது பண்ணுவோம் இல்லையா அது, அப்புறம் வெங்கடேச பூஜைன்னு புரட்டாசி மாதத்தில் சமாராதனை பண்ணி பண்ணுவோம், அந்த மாதிரி உள்ளது. அப்புறம் ரத சப்தமி இதெல்லாம் வருது இல்லையா. இந்த மாதிரி எல்லா பூஜையோட விவரங்களும் இதில் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா லகு பஞ்சாயத்தன பூஜை, பிரதோஷ விரதம், வா மாதம் மாதம் பிரதோஷம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது இல்லையா, அதுக்கு சாயந்தரம் வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். துளசி பூஜை, பிருந்தாவன பூஜை, அப்புறம் சுப்பிரமணிய பூஜை அப்படிங்கிறது இந்த தீபாவளி முடிஞ்சு வர கந்த சஷ்டி வருது இல்லையா, அந்த பூஜை, எல்லா சகல விதமான பூஜைகளும் இருக்கும். இந்த ஒரு புக்கு வீட்டில் இருந்தாலே அத்தனை பூஜையும் நம்ம வந்து யாரோடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கம்ப்ளீட் கைடு மாதிரி இருக்கும் இந்த பூஜை புக்கு. விரத பூஜா விதானம்னு பேர். இப்போ இது இன்னும் அட்வான்ஸ்டாகவும் வந்துடுது, இன்னும் எக்ஸ்ட்ரா பூஜைகள்லாம் ஆட் பண்ணி இதுவும் வந்துடுது. இது ரொம்ப வருஷத்து புக்கு இது இது இன்னும் இப்போ அட்வான்ஸ்டாக வந்திருக்கு. இது எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இது கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்டோத்திர கதம்பம் அப்படிங்கிற புக்கு. இது வந்து மதுரையில் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் வாசலில் வாங்கின புக்கு இது. இதில் பார்த்தீங்கன்னா அத்தனை தெய்வங்களோட அஷ்டோத்திரமும் இருக்கும். பிள்ளையாருக்கே ஒரு ரெண்டு நாலஞ்சு அஷ்டோத்திரம், அப்புறம் வந்து சிவனுக்கு, முருகனுக்கு. இதில் தான் பார்த்தீங்கன்னா சண்முகனுக்கு, அதாவது முருகனுக்கு வந்து முதல் முகம், இரண்டாவது முகம், மூன்றாவது முகம், நா அஞ்சு ஆறு முகத்துக்கு தனித்தனி அஷ்டோத்திரம் இந்த புக்கில் மட்டும்தான் இருக்குது. இதை வந்து கந்த சஷ்டியும் போது ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருப்போம் இல்லையா, அப்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு முகம் அந்த அஷ்டோத்திரத்தை படித்து பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறு முக அஷ்டோத்திரத்தையும் படித்து பூஜை பண்ணலாம். இது ரொம்ப ஸ்பெஷலான புக்கு இது. இது இப்போ எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறது அஷ்டோத்திர கதம்பம்னு சொல்லிட்டு. இது வந்து வன்னி விநாயகர் புத்தக நிலையம்ங்கிற அந்த பப்ளிஷர்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிற புக்கு இது. இதில் பார்த்தீங்கன்னா அத்தனை வீரபத்ரர், பைரவர், காளி, சந்தோஷி மாதா, அப்புறம் வந்து துளசிலேயே பாருங்கள் நாலஞ்சு அஷ்டோத்திரம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் லலிதாவே ரெண்டு மூணு இருக்கும். அப்புறம் பெருமாளோடது, அப்புறம் நவகிரகங்களோடது, இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒம்பது தெய்வங்களோட அஷ்டோத்திரம் கொடுத்துருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது, அதாவது இது அஷ்டதிக் பாலகர்களோட அஷ்டோத்திரம் கூட இருக்குது. இதில் நமக்கு எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹயக்ரீவர் ஜெயந்தி வருது, அல்லது ம வராக ஜெயந்தி வருது, இந்த மாதிரியெல்லாம் ரேரான சுவாமிகளோட பண்டிகைகள்லாம் வரும்போது, ஆதிசங்கரரோடது இந்த மாதிரிலாம் வரும்போது டக்குன்னு இதில் எடுத்து இந்த அஷ்டோத்திரத்தை படித்து அந்த தெய்வத்தோட படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ எடுத்து வச்சு விளக்கு ஏற்றிட்டு அஷ்டோத்திரத்தை படித்து பூ போட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணால் அந்த பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பானதாக அமையும். இது நிறைய பப்ளிஷர்ஸ் போட்டிருக்கா, அஷ்டோத்திர மாலா அப்படின்லாம் நிறைய இருக்குது. இது வந்து நன்னா இருக்குது இருக்கிறதுக்குள்ளே அஷ்டோத்திர கதம்பம் அப்படிங்கிற புக்கு. இப்போது இந்த ரெண்டு புக்கும் நம்ம வீட்டில் இருந்துருது அப்படின்னாக்க எல்லா பூஜைகளும் வருஷந்தோறத்தில் வர அத்தனை பூஜைகளையும் நம்ம ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ரொம்ப அற்புதமான புக்கு வர இந்த ரெண்டும். இந்த ரெண்டு வீட்டில் பூஜை ரூமில் இந்த ரெண்டு புக்கு இருந்ததுனாலே போதும், எல்லா பூஜையும் ஆல்மோஸ்ட் நம்ம கவர் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது மெயினாக நம்ம படிக்கிறோமோ படிக்கலையோ, நமக்கு சொல்ல அவகாசம் இருக்கோ இல்லையோ, இந்த புக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். இந்த இது இருந்தாலே அது ஒரு தனி ஒரு வைப்ரேஷனை அது வந்து ஏற்படுத்தும். லலிதா சகஸ்ரநாமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதி, விஷ்ணு சகஸ்ரநாமம், அப்புறம் சௌந்தர்ய லஹரி, அப்புறம் சுந்தரகாண்டம். இது வந்து சுலப சுந்தரகாண்டம். இது வந்து இதுவும் வன்னி விநாயகர் புத்தக நிலையத்தோட வெளியீடு தான் இது. இது அறுபத்தெட்டு சர்க்கமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்க்கமும் ஒவ்வொரு பேஜு தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு சர்க்கமும் இது முப்பத்தி ரெண்டாவது சர்க்கமாக மொத்தமே ஒரு ஒரு பக்கம் அளவில் தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கூட படிக்கலாம்.
இல்லைன்னா வாரத்துக்கு நவாம்ச பாராயணம் அப்படிலாம் வருது இல்லையா, ஏ ஏழு நாளுக்குள்ளே படிக்கணும், ஒம்பது நாளுக்குள்ளே படிக்கணும்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அஞ்சு அஞ்சு சர்க்கம் படிக்கணும், ஆறு சர்க்கம் ஏழு சர்க்கம் படிக்கணும்னா ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஒரு பக்கத்துக்கு மேலே தாண்டவே தாண்டாது. அறுபத்தெட்டு சர்க்கமும் ஈஸியாக ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். இதை ஒன்று வாங்கி வச்சுட்டேன்னா எப்போல்லாம் நம்ம சுந்தரகாண்டம் படிக்கணும்னு வேண்டிக்கிறோமோ அப்போ இதை படிச்சேன்னா கூட போதும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த புக்கு உங்களுக்கு. ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ ஒம்பது நாளைக்குள்ளே படிக்கிறது, ஏழு நாளைக்குள்ளே படிக்கிறது, அல்லது ஒரே நாளில் படித்தா கூட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் படித்து முடிச்சிடலாம். ஒரு மணி நேரத்துலேயே படித்து முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த சுந்தரகாண்டம் புக்கு நம்ம படிக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ சுந்தரகாண்டம் புக்கு இருந்தாலே ஆஞ்சநேயர் வீட்டில் இருக்கிற மாதிரியாமா. சில பேர்லாம் பார்த்தோன்னா படிக்க முடியலன்னா கூட அந்த புக்கை சுவாமி ரூமில் வச்சு ரெண்டு பூவை போட்டு சந்தன குங்குமம் வச்சுருப்பா. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் வீட்டில். ஆனால் சுந்தரகாண்டம் புக்கு ரொம்ப விசேஷம். இதுவும் ஒரு சுந்தரகாண்டம் புக்கு. இது வந்து கீதா ப்ரெஸ்ஸுன்னு நார்த்தில் கொர கரக்பூரில் உள்ள பப்ளிஷர்ஸ் போட்டது இது. இதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அந்த சர்க்கமெல்லாம் கொஞ்சம் பெருசாக ரெண்டு மூணு பக்கத்துக்கு இருக்கும். இது கொஞ்சம் எலாபரேட்டாக படிக்கணும்னா இந்த சுந்தரகாண்டத்தை வச்சுக்கலாம். ரொம்ப சீக்கிரம் சுலபமாக படிக்கணும்னா இந்த சுந்தரகாண்டத்தை வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிகித ஜபம்னு சொல்லுவோம் இல்லையா, எழுத்து மூலமாக. அதாவது இப்போது ராமராமன்னு எழுதியிருக்கோம், இல்லைனா ஸ்ரீராம ஜெயம், இல்லைனா சாய்ராம், இல்லை ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம், அந்த மாதிரி நமக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ, நம்ம மனசுக்கு எது ரொம்ப நெருக்கமாக இருக்கோ, எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ஒரு தெய்வத்தோட பெயரை டெய்லி ஒரு ஒம்பது, மினிமம் ஒம்பது, மேக்ஸிமம் நூற்றி எட்டு, நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதலாம். ஸ்ரீராம ஜெயம் அல்லது ராம ராம அல்லது பெருமாள் துணை, அப்புறம் இல்லைன்னா குலதெய்வம், அவாவாளோட குலதெய்வம் துணை போட்டு எழுதலாம், இல்லை மகா பெரியவா சரணம், இப்படி கிடைக்கிறது கோடு போட்டே புக்ஸு கடைகளில் கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக ஒரு நோட்டு வாங்கி கோடு போட்டு டெய்லி அந்த லிகித ஜபம் அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த எழுத்து மூலமாக இருக்கிற அந்த கடவுளோட பேர் சுவாமி ரூமில் இருந்ததுனாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி நம்மளை சுற்றியும் சரி நெருங்கவே நெருங்காது. அதனால் லிகித ஜபம்ங்கிறது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒன்று இருக்கணும். யார் வேணாலும் எழுதலாம், இல்லை ஒருத்தரே எழுதினாலும் சரி, இல்லை குழந்தைகளை விட்டு கூட ஒரு நாள் எழுத சொல்லலாம், பெரியவாளை விட்டு எழுத சொல்லலாம். அவளுக்கு போர் அடிக்கிறது அப்படின்னா பசங்களை விட்டு என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இதை எழுத சொல்லலாம். இந்த மாதிரி லிகித ஜபம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம வீட்டில் மஸ்ட்டாக இருக்க வேண்டிய புத்தகங்கள். இன்னும் நிறைய புக்ஸ் வச்சுருக்கேன், நான் அதை ஒரு நாள் வேறு ஒரு தனி வீடியோவில் உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். இது வந்து எல்லாரோடைய வீட்லேயும் ஒரு பூஜை ரூம் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த புக்ஸ் எல்லாம் அவளோட வீட்டில் இருந்ததுனாலே போதும். இதை படிக்கணும், படித்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த புக்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்ததுனாலே அந்த தெய்வங்கள்லாம் நம்ம வீட்டில் குடிக்கொண்டிருக்கிறதா ஒரு ஐதீகம். இந்த சௌந்தர்ய லகரி பார்த்தீங்கன்னா இது கிரி ட்ரேடிங்கில் வாங்கினது, இப்போ புதுசாக வந்திருக்கிறது. இதில் என்ன ஸ்பெஷல்னால் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதற்குரிய கோலத்தோடு வந்துடும். முன்னாடி ஸ்லோகம் மட்டும்தான் முன்னாடிலாம் வந்துட்டு இருந்தது, இப்போ அதற்குரிய கோலத்தோடு கொடுக்குறா.
இந்த மாதிரி கோலம் இவன் டெய்லி இந்த அதுக்குள்ள கொடுத்துருக்கிற கோலத்தை போட்டு அந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொன்னால் கூட நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவும் அபிராமி அந்தாதியும் ஒன்று தான். உங்களுக்கு இந்த ஸ்லோகம் சொல்ல முடியல, சொல்ல வரல அப்படின்னாக்க இந்த கோலத்தை போட்டு இந்த இருபத்தஞ்சாவது ஸ்லோகம் அப்படின்னா இருபத்தஞ்சாவது அபிராமி அந்தாதி பாடலை கூட படித்து நீங்கள் வந்து சுவாமிக்கு பூ போடலாம். இது ரொம்ப விசேஷமான புக்கு. இது இந்த சௌந்தர்ய லகரி வீட்டில் இருந்தாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லவே வேண்டாம். இவரை வந்து பேசும் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். இவரை படித்தாதான் இல்லை, இவரோட படமோ இல்லை விக்கிரகமோ இல்லை இந்த புக்கே வீட்டில் இருந்தாலே அவ்வளோ நல்லது வீட்டுக்கு. அபிராமி அந்தாதியும் அதே மாதிரி தான். இதை படிக்க படிக்க தான் இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை உணரும் போது தான் அவளுக்கு தெரியும் அதனுடைய அருமை. அபிராமி அந்தாதி மாதிரி ஒரு ஸ்லோகம் கிடையவே கிடையாது. மற்ற எந்த ஸ்லோகம் படிக்கிறோமோ இல்லையோ, அபிராமி அந்தாதி டெய்லி படித்தா ரொம்ப நல்லது. இது வந்து தினமும் நூறு பாட்டு படிக்க முடியலன்னா கூட ஒரு நாளைக்கு பத்து பாட்டுன்னு படிக்கலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு பாட்டுன்னு நூறு நாள் வேண்டின்னு படித்தா கூட நினச்ச காரியம் நடக்கும். அந்த மாதிரி அபிராமி அந்தாதி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம். இது தமிழ், தூய தமிழில் இருக்கிறனால எல்லாருமே இதை வந்து படிக்கலாம். அடுத்தது லலி லலிதா சகஸ்ரநாமம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியோட நாமாவளிகள். இது வீட்டில் இருந்தாலே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இது. இது வந்து சொ இது எல்லாருமே சொல்லலாம். இது வந்து சான்ஸ்கிரிட்டில் இருந்தால் கூட இதை சொல்ல சொல்ல நமக்கு அடுத்த வரிகள் நம்மளை அறியாமல் வந்துடும். ரெண்டு மூணு தடவை படித்தாலே அடுத்த வரிகள் வந்துடும். இது ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மாதிரி இது. அதனால் சொல்ல சொல்ல அது தானாகவே மனப்பாடம் ஆகிடும். நமக்கு எப்படி இது மனப்பாடம் ஆச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். லலிதா சகஸ்ரநாமம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். இந்த ரெண்டு இது ரெண்டும் பூஜைக்குரிய புக்கு, விரத பூஜா விதானமும் அஷ்டோத்திர கதம்பமும். அடுத்தது லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சௌந்தரிய லகரி, அப்புறம் அபிராமி அந்தாதி, லிகித ஜபம் ஏதாவது ஒன்று, அப்புறம் சுந்தரகாண்டம். இது எல்லாம் வீட்டில் இருந்தாலே ரொம்ப ரொம்ப நல்லது. வருஷம் முழுத முழுசும் வர பண்டிகைகளை நம்ம நல்லபடியாக கொண்டாடலாம். நமக்கு வந்து யாருடைய ஹெல்ப்பும் கைடன்ஸும் தேவையில்லை. என்னென்ன ரெடி பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாமே இதில் இருக்கும். இதை வந்து டெய்லி கூட திங்கக்கிழமை அன்னைக்கு அபிராமி அந்தாதி படிக்கலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சௌந்தரிய லகரி படிக்கலாம், புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம், வியாழக்கிழமை சுந்தரகாண்டம், வெள்ளிக்கிழமை லலிதா சகஸ்ரநாமம், சனிக்கிழமை பெருமாளுக்கு இல்லை ஆஞ்சநேயருக்கு ஹனுமன் சாலிசா, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றா வச்சுன்னு நீங்கள் படிச்சுன்னு அதெல்லாம் அந்த வாரம் பூரா அந்த எல்லா சுவாமியையும் கவர் பண்ண மாதிரி ஆகிடும். இது வந்து படிக்க அவகாசம் இல்லைன்னா கூட இந்த சுவாமி ரூமில் இது ஓரமாக இருந்ததுனாலே போதும். இந்த தெய்வமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதா ஐதீகம். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்து சேகரித்து சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு தகவலோட பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.